வணக்கம், ஆயிஷான் செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். மிக அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி வெளி வந்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு கல்வியாண்டிற்கான UDISE ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் மாணவர்கள் இல்லாத பள்ளிக்கூடம் நானூற்றி தொண்ணூறு என்று டிஸ்பிளே ஆகிருக்கு. அதன் பிறகு ஓராசிரியர் பள்ளிகள் இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு இருக்குது. இந்த ஓராசிரியர் பள்ளிகளை பொறுத்தவரையும் ஒரு பள்ளியில் தலைமை ஆசிரியரும் அவரே தான், பாட ஆசிரியரும் அவரே தான், எங்காவது மீட்டிங் வந்தாலும் அவரே தான் போகணும். அவங்களுக்கு சப்போர்ட்டாக ஏதோ பிடிஏ டீச்சரோ இல்லை எஸ்எம்சி டீச்சரோ வச்சுட்டு இருப்பாங்க. இந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காக தான் சென்ற வாரம் அஹ், விடுதலை சிறுத்தை கட்சியோட பொதுச் செயலாளர் அஹ், திரு ரவிக்குமார் எம்பி அவர்கள் வலியுறுத்தியிருக்கார். என்ன வலியுறுத்தியிருக்கார் அப்படின்னா, அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. என்ன கடிதம் எழுதியிருக்காரு பாருங்க. அது முக்கியமாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு இந்த கடிதத்தை எழுதியிருக்காரு. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு ஓராசிரியர் பள்ளிகள் இருக்குது. அதில் குறைஞ்சபட்சம் இரண்டு ஆசிரியர்களாவது நியமித்து மேம்படுத்த வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கார். இப்போ இவர் கடிதம் எழுதுறான்னா ஏதோ அனுமானத்தின் அடிப்படையிலையோ யாரோ சொன்னாங்கன்றதுக்காகலாம் எழுதலை. UDISE ரிப்போர்ட்டை பார்த்து கொடுத்துருக்கிறாரு. மிக சிறந்த ஒரு முன்னெடுப்பும் மிக சிறந்த சமூகம் சார்ந்த ஒரு செயலும் சமூகம் சார்ந்த ஒரு பார்வையும் கூட. ரவிக்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்களும் வந்தனங்களும். இந்த UDISE ரிப்போர்ட் வந்து கண்டிப்பாக இது வந்து ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே எடுக்கப்படக்கூடிய ஒரு சர்வே. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டுக்கான நம்முடைய மத்திய அரசால் வெளியிடப்பட்டுள்ள இந்த ரிப்போர்ட் ஆனது Government of Ministry of Education in School Education Literacy இந்த ரிப்போர்ட் கீழே தான் நம்ம இந்த விஷயத்தை பார்க்குறோம். இந்த யூடைஸ்ன்றது எக்ஸ்பான்ஷன் மேலே பார்த்துருப்பாங்க, Unified District Information System for Education Plus. So இது டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கிற ரிப்போர்ட்ஸ் எல்லாமே எடுத்து தான் வெளியிட்டிருக்காங்க. இதில் யாராலையும் பொய் சொல்ல முடியாது, இது தவறான தகவல் கொடுக்கவே முடியாது. இதில் நூறு சதவீதம் உண்மை இருக்குது. மில்லியன் டைம்ஸ் இந்த ரிப்போர்ட்டை நம்பி தான் ஆகணும். நீங்கள் நேரடியாக பார்த்தாலும் தெரியும். ஏன் உங்கள் ஸ்கூலு கூட அப்படி தான் இருக்கும். நீங்கள் ஒர்க் பண்ணுற ஸ்கூல் இப்படி இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. நான் யாரை சொல்கிறேன்னா எஸ்எம்சியில் ஒன் டு ஃபைவ் தொடக்க பள்ளிகள் யாராவது வேலை செய்கிறீங்கன்னா உங்கள் ஸ்கூலில் இருக்கிற ஸ்ட்ரென்த்தை போடுங்க. எஸ்எம்சியாக இருந்தாலும் சரி, பிடியாக இருந்தாலும் சரி, அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, உண்மையிலே இது உண்மையாக பொய்யான்றதை நீங்களே சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரிப்போர்ட் பாருங்கள். ரவிக்குமார் அவர் எங்கேருந்து எடுத்து கொடுத்துருக்காரு, இது எதாவது கொடுத்துருக்காரு. The state wise highlights UDISE two thousand twenty three twenty four data enrolment and டீச்சர்னு கொடுத்துருக்காங்க. இந்த என்ரோல்மெண்ட் டேட்டா பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
ஸ்கூல் வித் ஜீரோ என்ரோல்மெண்ட், இதுதான் ரொம்ப அதிர்ச்சி. ஸ்கூல் வித் ஜீரோ என்ரோல்மெண்ட் அப்படின்னும் பொழுது ஸ்டூடெண்ட்டே என்ரோல் ஆகாத ஸ்கூல்ஸ் வந்து நானூற்றி தொண்ணூறு. அப்போ இந்த நானூற்றி தொண்ணூறு பள்ளிகள் இழுத்து மூடப்படும் நிலையில் இருக்குது. இது வரைக்கும் இந்த செய்திகள் வந்து எந்த ஒரு செய்தித்தாள்லையும் முதன்மை தலையங்க பக்கத்துலேயும் வரலை, மிகப்பெரிய செய்தி ஊடகங்களையும் சிறப்பு செய்தியாகவும் முக்கிய செய்தி வெளிவரலன்றது வருத்தத்துக்குரிய ஒரு செயல். அடுத்து பார்த்தீங்கன்னா teachers in school having zero enrolment. Zero enrolment இருந்தாலும் அந்த இடத்துல எத்தனை டீச்சர்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள், எட்நூற்றி எண்பத்தொம்போது டீச்சர்ஸ் இருக்காங்க. என்ரோல்மெண்ட் இல்லாத ஸ்கூலில் நானூற்றி தொண்ணூறு. அப்படி என்ரோல்மெண்ட்டே இல்லாத ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தொம்போது. What's meaning? ஸ்டூடெண்ட்டே இல்லாமல் எட்நூற்றி எண்பத்தொம்போது டீச்சர்ஸு ஸ்கூலில் இருக்கிற மாதிரி டேட்டா பேஸ் வெளியாக இருக்குது. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா சிங்கிள் டீச்சர்ஸ், சிங்கிள் டீச்சர்ஸ்னு சொல்லக்கூடாது, சிங்கிள் டீச்சர் தான் சொல்லணும். ஸ்கூல்ஸ் வித் சிங்கிள் டீச்சர்ஸ். சரி, இந்த நான் வரல, இந்த சிங்குலர் ப்ளூரல் ஃபார்முக்கு வரல, பட்டு ஓர் ஆசிரியர் தான். ஒரு பள்ளியில் ஒரே ஒரு ஆசிரியர் இருக்காருன்னா அப்போ எத்தனை பள்ளிகள் ஒரு ஆசிரியர்னா அதான் நமக்கு பார்த்தோம்னா ரவிக்குமார் சார் சொன்ன மாதிரி இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு பள்ளிகள். நோட் பண்ணிக்கோங்க, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு பள்ளிகளில் ஓராசிரியர் தான் இருக்காங்க. அதில் குறைஞ்சபட்சம் இரண்டு ஆசிரியர்கள் நியமனம் பண்ணுங்க அப்படின்னு தான் ரவிக்குமார் சார் சொல்லியிருக்காரு. இந்த UDISE ரிப்போர்ட் பற்றி விரிவாக ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு முக்கிய செய்திகளோடு அடுத்த செய்திகள் சந்திக்கிறது. ஆயிஷாவின் அச்சம் தவிர.